திருட்டு விசிடிகளை ஒழிப்பது குறித்து தனியார் பேருந்து நிறுவனங்களுக்கு நடிகர் vishal வேண்டுகோள் விடுத்துள்ளார். vishal, thamanna, vadivelu, சூரி உள்ளிட்டோர் நடித்துள்ள kaththi sandai படம் வரும் 23ஆம் தேதி ரிலீஸ் ஆகிறது. தற்போது எந்த படம் ரிலீஸ் ஆனாலும் திருட்டு விசிடி உடனே வெளியாகிவிடுகிறது. இந்நிலையில் இது குறித்து vishal வெளியிட்டுள்ள அறிக்கையில், வருகின்ற டிசம்பர் 23ஆம் தேதி நான் நடித்த kaththi sandai திரைப்படம் வெளிவர இருக்கும் நிலையில் நான் உங்களுடன் ஒரு செய்தியை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். திரையுலகில் அனைத்து தரப்பு மக்களின் உழைப்புடன் ஒரு திரைப்படம் வெளியாகிறது. அத்திரைப்படம் ஒரு சில விஷமிகளின் இழிச்செயலால் திருட்டு விசிடியாக வெளிவருகிறது. அவ்வாறு வெளிவரும் விசிடிக்களை உங்களுக்கு தெரியாமல் உங்களுடைய ஊழியர்கள் பயணம் செய்யும் பேருந்தில் திரையிடுகின்றனர். அவர்களுடைய இச்செயலால் திரைப்பட உலகில் பல குடும்பங்கள் பாதிக்கப்படுகிறது. திருட்டு விசிடிக்கு எதிராக நான் பலமுறை குரல் கொடுத்திருப்பதை நீங்கள் யாவரும் அறிவீர்கள். இம்முறை நான் உங்களுடன் கைகோர்த்து குரல் கொடுக்க விரும்புகிறேன். நீங்கள் உங்களுடைய வாகனத்தில் புதிய படங்களை திரையிடாமல் இருக்க உங்களுடைய ஊழியர்களுக்கு உத்தரவிட வேண்டிக் கொள்கிறேன். இதன் மூலம் திரையுலகை நம்பியிருக்கும் பல்லாயிரக்கணக்கான குடும்பங்களின் வாழ்க்கையில் ஒளி பெருக வழிவகுக்கும். எங்களில் நீங்களும் ஒருவராக இருந்து செயல்பட உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன் என்று கூறியுள்ளார்.